liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்கள். வணக்கம் தோழர். gujarat தில் பாஜக வேட்பாளர் தேர்தலுக்கு முன்பே போட்டியின்றி தேர்வாகிறாரு. congress கட்சியினுடைய அந்த 2 வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்படுது. அந்த கையெழுத்தில் குளறுபடி இருக்குன்னு சொல்கிறாங்க. எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை பேருமே வாபஸ் வாங்குறாங்க. தேர்தலுக்கு முன்பே பாஜக வெற்றின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இது வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புதுன்னு சமூக ஊடகங்கள் சொல்கிறாங்களே, இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, bjp வந்து ஒரு அயோக்கியர் கூட்டங்க அது. அதாவது ஜனநாயகத்தில் எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் இல்லாதவர் தான் பாஜக கூட்டம். நீங்கள் வந்து surat லோக்சபா எலெக்ஷனில் ஜெயிச்சுன்னு அறிவிக்கிறாங்கல்ல, இதில் வந்து பல தடவையாக வந்து இவங்க தான் இருக்கிறாங்க அந்த சீட்டில். யார் எம்பி ஜெயிச்சு வந்து தொடர்ந்து bjp தான் ஜெயிக்குது.
84ல இருந்து
84லேருந்து ஜெயிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன் இப்போ உன்னால் வந்து தைரியமாக நிற்க முடியல? ஏன் நிற்க முடியலாம்? பிரச்சனை என்ன தெரியுமா? surat வந்து என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய சிறுங்குறு தொழில் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த முதலாளிகள், சிறு குறு முதலாளிகள், அவன் அத்தனை பேரும் முன்னாடி வந்து bjpக்கு ஓட்டுறா இருந்தவங்க தான். இப்போ அந்த சிறு குறு முதலாளி முழுக்க என்ன முடிவு கொண்டானா, கடந்த பாஜகவோட 10 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டுடைய எல்லா தொழிலும் நாசமாக போச்சு. surat தில் இருக்க தொழில் மட்டும் நாசமாக இருப்போம். எனவே அங்கே இருக்கிற சிறு குறு தொழிலை நாசப்படுத்திட்டாரு modi. நாசப்படுத்தி அதானியோட கல்லாப்பட்டி நிரப்புவதற்காக அந்த ஊரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் வந்து நாதியத்து போய் கிடக்குது. எனவே இவங்கெல்லாம் bjpயில் போயிட்டு பேசுகிறாங்க, ஏங்க எங்கள் தொழிலை பாதுகாக்கணும் நடவடிக்கைன்னு சொல்லி எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ அவங்க இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முதலாளிகள்லாம் இந்த பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாது என்ற ஒரு கருத்தோட்டத்துக்கு வராங்க. ஸோ இது வந்து bjpக்கு தெரிய ஆரம்பிக்குது. தேர்தல் நடந்தால் கட்டாயம் வந்து என்னன்னா bjp தோற்றுரும் இந்த லோக்சபா தொகுதியில், அப்போ என்னடா பண்ணுறதுன்னு அப்படி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு திருட்டு புத்திக்கு வந்து பேர் போனோன்னு வந்து அதில் டாக்டரேட் பட்டம் வாங்கணும்னு bjpக்காரங்க. எனவே என்ன முடிவு பண்ணுறானுங்க, எப்படா தேர்தலில் ஜெயிக்கிறது பார்த்து நாமினேஷன் பண்ணால என்ன பிரச்சனை, நாமினேஷன் ஸ்க்ரூட்னி பண்ணும்போது எல்லா கட்சியும் கூடுவாங்க. இப்போ நீங்களும் நானும் எல்லாருமே நாமினேஷன் போட்டிருந்தா, எப்பா இவர் நாமினேஷன் பண்ணியிருக்கப்ப இந்த ஃபைல் பேப்பரில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கான்னு கேட்பான். அப்போ bjpக்காரனா கேட்குறான் காங்கிரஸ்காரனை பார்த்து, congress கட்சியினுடைய வேட்பாளர் முன்மொழிந்தவங்க வந்து ஒரு 5 பேரில் வந்து போனால் 3 பேரோட கையெழுத்து வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு அப்ஜெக்ஷன் வந்து பாஜக சேர்ந்து எழுப்புறாங்க. அப்போ இப்போ வந்து முன்மொழிந்தவங்க வந்து என்னென்னா அந்த தொகுதிக்குட்பட்ட 5 பேர் முன்மொழியணும், பேர் எழுதி அவருடைய பாக நம்பர், வரிசை, அந்த பூத் நம்பர்லாம் போட்டு கையெழுத்து போடுவாங்க. ஸோ 3 பேர் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுறான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னா, நீ நிரூபிடான்றான். அடுத்த நாள் வந்து 24 ஹவர்ஸ் டைம் கொடுப்பாங்க. அந்த 3 பேரை கூட்டு வரணும். போனால் congress கேண்டிடேட் என்ன பண்ணுறாருன்னா அவர் அட்வொகேட்டோட போகிறாரு. அட்வொகேட் என்ன சொல்கிறார், ப்ரெஸ்ஸை எங்கப்பா அந்த 3 பேர்னா 3 பேரை காணன்றார். அந்த கையெழுத்து போட்ட அந்த 3 பேர் யாருன்னா அவன் இவரோட சொந்தக்காரங்க. 3 பேர் கடத்தி எடுத்துன்னு போயிட்டாங்க. எங்க இருக்கிறான்னு தெரியல, யாருக்கு, கேண்டிடேட்டுக்கு தெரியல, வக்கீலுக்கு தெரியல. முன்மொழிந்த 3 பேரை வந்து என்னன்னா உறவினர்கள் இருக்கிறாங்க. ஆனால் முன்மொழிந்த 3 பேரை கடத்திட்டானுங்க. பொதுவாக bjpக்காரன் யாரை கடத்துவான்னா எம்எல்ஏ கடத்துவான், கவுன்சிலர் கடத்துவான், ஜெயிச்சு முச்சன் கடத்துவான். எந்த கேடு கட்டு அதுக்கு போயிட்டான்னா எவன் வந்து எம்பியை முன்மொழிறான முன்மொழிறவனே கடத்துறாங்க அளவுக்கு. அதாவது கேடுல கேடு கேப் மாதிரி கேடுன்னு பேசுங்களா, அந்த மாதிரி என்னன்னா நீ யோசிச்சு பார்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி முன்மொழிந்தவனே கடத்தி வச்சுக்கிட்டு அவன் கையெழுத்து இல்லைன்னு சொல்லி ஒரே நாளில் வந்து 24 மணி நேரத்தை சொல்லணும், இல்லைன்னு முடிச்சிட்டாங்க. இப்போ இது என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க bjpயால் தேர்தல் நடத்தி ஜெயிக்க முடியாது என்பது பட்டவர்த்தனமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது என்பது. அப்போ என்ன, நம்ம வந்து இவர் முதல் அக்கௌண்ட்டை தோக்கல, முதல் அக்கௌண்ட் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இந்தியா கூட்டணி ஜெயிச்சிட்டோம். என்னன்னா தேர்தல் நடத்தி உன்னால வந்து ஜெயிக்க முடியாது என்பதை பகிரங்கமாக surat நிரூபணமாகிவிட்டது. அப்போ என்னன்னா இப்போ இந்தியா கூட்டணி வலுவடைந்திருக்கு என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி ரொம்ப கட்டாயம் என்னன்னா இது மாறும், நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுவாங்க அவங்க, அது மூலயமா உண்மை வெளிச்சத்துக்கு வரும். ஏற்கனவே நமக்கு தெரியும் சண்டிகர் மேயர் தேர்தலில் என்ன பாடு பண்ணான்னு சொல்லிட்டு. அங்கே என்ன பண்ணிட்டான், சண்டிகர் மேயர் தேர்தலில் கவுன்சில்லாம் சேர்ந்து மேயர் எலெக்ட் பண்ணோம். எண்ணிக்கை அடிப்படையில் இவன் தான் வரணும். ஆனால் என்ன பண்ணுற, ரிட்டர்னிங் ஆஃபீஸரு போட்ட ஓட்ட செல்லாதான் அழிக்கிறான். அது கரெக்டாக சிசிடிவி இருந்ததுனால அவன் கண்டுபிடிச்சான். சிசிடிவியை ஏன் ஃபிக்ஸ் பண்ணான்னா, ஏற்கனவே இது மாதிரி மோசமான பிரச்சனை இருக்கனால தான் நீதிமன்ற வழிகாட்டல்கள் தான் சிசிடிவி கேமரா பொருத்தப்படுதா. நீதிபதி காரிய துப்புனார் அவனை பார்த்து, அது தேர்தல் நடத்தணும், டேய் உனக்கு அறிவு இருக்காடா உனக்கு, நீங்களாம் உனக்கு வந்து போலிங் ஆஃபீஸர் தான் பார்த்தா நீ போயிட்டு வந்து கோடுகிற நல்லா படித்த பையன் மார்க்கை போட்டு ரெட்டிங்கில் போட்டு அழிக்கிற டீச்சர் மாதிரி என்னன்னா இந்த ஆளுங்க வந்துக்கிறாங்க. இவ்வளோ என்னென்னா பதவி வெறி. மக்களை வந்து நான் செஞ்ச வேலையை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு தைரியம் கிடையாது, அதில் வந்து சொன்னால் ஓட்டும் வாங்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு தரங்கெட்ட முறையில் வந்து என்னென்னா வந்து பாஜக செயல்படுகிறது. கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க நினைத்த வாக்குகளை கூட, அதாவது வந்து நினைத்த இடங்களை கூட அவங்க வந்து பெற முடியாது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி.
பிரதமர் modi அவர்கள் முதல் கட்ட தேர்தல் முடிந்த பின்பு அவருடைய பேச்சுடைய தன்மை மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறிப்படையான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. congress மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அந்த வெறுப்பு பிரச்சாரம் வந்து ஒரு பெரிய அளவு சர்ச்சையானதுக்கப்புறம் ஒரு நாள் கூட ஆகலை, uttarpradesh இல் போயிட்டு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக தான் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்னு மாற்றி பேசுகிறாரு. அவருடைய இந்த நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முழுக்க முழுக்க modi அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். ரொம்ப தான் வந்து தைரியமாக இருப்பதாகவும் 300க்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறுவோம், கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளுடைய ஆட்சியினுடைய சாதனைகளாக அதிக இடங்களை பெற்றுடும் என்று பேசி வந்த modi இன்னைக்கு அவருடைய தொடை நடுங்க ஆரம்பித்து விட்டது. முதற்கட்ட தேர்தலில் ஒரு கடுமையான எதிர்ப்பை இந்திய மக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பல முறை வந்து modi அவர்கள் வந்துட்டு போன போதில் தமிழ்நாட்டு மக்கள் அவரை சீண்டவில்லை, அவரை வந்து நிராகரித்திருக்கிறார்கள். ஏன்னா வந்து ஒரு வெறுப்பின் உச்சத்தில் இருக்கக்கூடிய modi யை தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வது என்பது வாய்ப்பே இல்லை. அதனால தான் rahul gandhi 1 கிலோ லட்டை வந்து எடுத்து வந்து கொடுத்து ஈஸியாக வந்து முதலமைச்சருக்கு லட்டு கொடுத்தது இனிப்பு கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களுக்கே அது இனிப்பு கொடுத்தது போல் வந்து என்னென்னா அந்த விஷயங்களை எதிர்கொண்டு அன்பை வந்து கடத்தி அவர் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆகர்ஷிக்க முடிந்தது. ஸோ ஃபஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் bjpக்கு அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. எனவே அவர் என்ன பண்ணுறாருன்னா இப்போ வந்து மத வெறியை வெறுப்புணர்வை தூண்டி தான் மக்களை பிளவுபடுத்தி தான் வாக்கரசில் வெற்றி பெற முடியும்னா கேடுகட்ட நிலைக்கு வந்து இன்றைக்கி வந்து modi யும் பாஜக வந்திருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் அவர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் அரசியலமைப்பு சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், நடத்தை விதிமுறைகள், இது எதையும் மதிக்காமல் இது எல்லாவற்றுக்கும் மீறாக சட்ட விரோதமாக பிரதமர் பேசியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. கடுமையான கண்டனங்கள் நாடு முழுவதும் வெடித்து எழும்பியிருக்கின்றன. அவர் நினைப்பது போல வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து மதத்தின் அடிப்படையில் பிளவுபடுத்த தயாராக இல்லை. மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இன்னைக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாக இருக்குது. குறிப்பாக வேலையின்மை வந்து பற்றி எரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதே போன்று விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்கிறது. விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 93% மக்கள் வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. இது போன்ற மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகள் நாடாளுமன்ற தேர்தலில் விவாதம் பெற ஆரம்பித்து விட்டது. மக்கள் தங்களுடைய வாழ்வாதார உரிமைகள், வாழ்வாதார பிரச்சனைகளை பேசுகிறார்கள். எனவே இந்த பேச்சு வந்து என்னென்னா modi க்கு வந்து என்னென்னா ஏற்புடையதாக இல்லை. அவர் இயல்பாகவே வந்து மதத்தை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு எவ்வளோ பயம்னா அச்சன்னு பார்த்தீங்கன்னா வித்தின் 24 hours அடுத்த மாநிலம் uttarpradesh மாநிலத்தில் போய் என்னன்னா அப்படியே மாற்றி பேசுகிறார். ஏன்னா நீ modi இந்தியா கிடையாது, இது இந்தியா வேற, இந்தியாவுக்கான வரலாறு வேற, இந்திய மக்களுடைய வரலாறு வேற. விடுதலை போராட்டத்தில் 300 ஆண்டு கால அடிமை இந்தியாவை மதம் பாராமல் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், மத நம்பிக்கை இல்லாத மக்கள் பல்வேறு பின்னர் ஒன்றுபட்டு போராடி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த மண் இது. அந்த போராட்டத்துக்கு துரோகம் செய்த RSS இயக்கத்துடைய அடியால் தான் பிரதமர் modi. அவர் பேசக்கூடிய மதவெறி பிரச்சாரத்திற்கு நாட்டு மக்கள் பலியாக மாட்டார் என்பது தெரிந்தோன்னு தான் அடுத்த 24 மணி நேரத்தில் அப்படியே மாற்றி பேச வேண்டிய நிலைக்கு modi உருவாக்கிறார். இது ஒட்டுமொத்த விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா modi கண்ணில் பயம் தெரிய தொடங்கிவிட்டது.
இல்லை, இந்த வெறுப்பு பேச்சுக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் congress உள்ளிட்ட கட்சிகள் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன மாதிரியான நிலைக்கு போகும்? உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுமா? நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
தேர்தல் ஆணையம் வந்து என்னன்னா இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் தான் வந்து அந்த தேர்தல் ஆணையத்துக்கான சட்ட வரையறை இருக்கு இல்லையா, அதுக்குட்பட்டு செயல்படுவதற்கு திராணி இருக்கா என்பது தேர்தல் ஆணையம் நிரூபிக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையரே 3 பேரை வந்து எப்படி வந்து modi நிர்ணயிச்சார் என்பது நமக்கு தெரியும். இந்த 2 பேர் இல்லாத 2 பேர் அவர் வந்து கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரே வந்து முன்மொழிஞ்சு தான் அந்த 3 பேர் கமிட்டியில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க modi யும் அந்த பிரதம மந்திரியுடைய ஒரு அமைச்சரும் சேர்ந்து பெரும்பான்மை அடிப்படையில் தான் அந்த தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுத்தாருங்க. அதாவது அம்பையரே பிளேயர் தேர்ந்தெடுத்த வேலை தான் அது. ஸோ அது modi யினோட கைப்பாவை தான் ஆட்களாக தான் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அங்கே பொறுப்புக்கு வந்தப்பறம் அவனுக்கு ஒரு அறிவு இருக்கணும், நான் சட்ட பிரகாரம் செயல்படணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சட்ட பிரகாரம் செயல்பட வேண்டும். செயல்படுவது தான் நம்முடைய கோரிக்கை.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தேர்தல் ஆணையத்துக்கு மனு கொடுத்துருக்கோம். அவர் மேலே கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும், வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் பிருந்தா கரத் டெல்லியிலுடைய காவல் நிலையத்தில் போயிட்டுனா அவர் மேலே வந்து FIR file பண்ணுன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தாங்க. வாங்க மறுத்தாங்க ஸ்டேஷனில். அப்புறம் வந்து இணைய வழியில் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. எனவே வந்து என்னென்னா வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை உட்படுத்தப்படணும். யாராக இருந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படணும். தேர்தல் ஆணையம் வாய்க்கிழியே பேசுகிறாங்கல்ல, என்ன சொல்கிறாங்க? நீங்கள் வந்து வெறுப்பு பிரச்சாரத்தில் ஏற்படாதீங்க, தேர்தலில் ஈடுபடுவவங்க எந்த ஒரு மொழி, மதம், சாதியினுடைய அடையாளத்தை பேசி ஓட்டு கேட்கக்கூடாது, அல்லது மதம், சாதி, மொழியை வெறுப்பு உமிழ்ந்து வாக்கு கேட்கக்கூடாது என்பதுதான் தேர்தல் ஆணையம் வந்து என்னென்னா அதோட வழிகாட்டும் குறிப்பில் குறிப்பிட்டிருக்கு. அது அப்பட்டமாக ஒரு பிரதமர் மீறும் போது அவர் மேலே வழக்கு பதிவு செய்ய வேண்டியது அடிப்படை தேவை. செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் செய்யலைன்னு சொன்னால் வந்து மக்கள் வந்து எப்படி வந்து தண்டிக்க முடியுமோ அந்த வகையில் தண்டிப்பார்கள்.
இல்லை, முதல் கட்ட தேர்தல் தான் பாஜகவுக்கு சாதகமாக இல்லை. இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது இந்த 26ஆம் தேதி. இதில் வந்து பாஜக வழக்கம் போல தன்னுடைய அந்த மத ரீதியான பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறத நம்ம பார்க்குறோம். கடந்த காலங்களில் modi யை முன்னிறுத்தும் போது 2014 காலகட்டத்தில் கூட gujarat தை ஒரு பிம்பமாக வைத்து தான் ஒரு இங்கே தென்னிந்தியாவில் எதிர்ப்பு இருந்தாலும் வட இந்தியாவில் அவருக்கு ஒரு ஆதரவு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. மீண்டும் அதே ஃபார்முலா கையில் எடுத்திருக்கிறாங்கல்ல, ஏன்னா மக்கள் வந்து இப்போ தெளிவாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த முறை அந்த மத ஃபார்முலா அவங்களுக்கு கை கொடுக்குமா?
இல்லை, என்னென்னா மக்கள் வந்து எல்லாத்தையுமே தங்கள் சொந்த வாழ்வு அனுபவம் மூலியமாக புரிந்துப்பாங்க. நீங்கள் இப்போ இந்த கடந்த 5 ஆண்டுகள் ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் கிட்டத்தட்ட 50 லட்சம் மக்கள் உயிரிழந்தான்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்கிறது. 50 லட்சம் மக்கள் உயிரிழந்ததுக்கு யார் காரணம்? modi அரசு இல்லையா? சரி, நீ வந்து அந்த தடுப்பூசி கொடுத்தியா, பாதுகாப்பு வசதி கொடுத்தியா, தட்டை அடி, கை தட்டு, நெருப்பு கொளுத்து, கொரோனா ஓடணும், கொசுவே ஓடாது. இவனுங்க வந்து என்னென்னா இந்த பூச்சாண்டிலாம் காமிச்சாங்க. என்னாச்சு? மக்கள் செத்து மடிஞ்சாங்க. செத்தவனை ஏங்க காசே இல்லாதவங்க கூட தெரியுமா, அவங்க வீட்டில் ஒரு செத்துன்னா மரியாதை இறுதி சடங்கு பண்ணுவாங்க. ஏங்க அது புதைக்கிறதோ எரிக்கிறதோ இல்லை என்ன அடிப்படையில் பண்ணுமோ அந்த அடிப்படையில் ஏதோ கடனை வாங்கி பண்ணுவாங்க. இந்த படுபாவை என்ன பண்ணானுங்க இந்த அரசாங்கம், அப்படியே ஆற்றுல தூக்கி இறந்த உடலை தூக்கி போட மொத்த மொத்தமாக தூக்கி போட்டானுங்க. அந்த கடலில் மிதந்த கங்கையில் மிதந்ததை பற்றி ஒரு இந்து மத கவிஞரை கொடுமையான வரியில் வந்து modi யை திட்டி கவிதை பாடினார். அப்போ இது வந்து மக்கள் பார்க்குறாங்கல்ல. கொரோனா காலத்தில் திடீர்னு ஊரடங்கு அறிவிச்சிங்க. சரி, மக்கள் நடந்தே போனான், நடந்தே போய் தண்டவாளத்தை படுத்து செத்தான்ல. நம்மளாம் என்ன சொன்னோம், எப்போ எல்லாரும் அவங்கவுங்க கவர்மெண்ட் ட்ரெயினில் ஃப்ரீயாக ஏற்று போடணும். ட்ரெயினுக்கு காசு கேட்டாங்களே இவனுங்க பாவிங்க. அப்போ வந்து இந்த இந்த இதெல்லாம் மக்கள் அனுபவிச்சிருக்காங்கல்ல. சரி, இதெல்லாம் தாண்டி விவசாயி தான் உற்பத்தி செய்த பொருளுக்கு விலை வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சட்டங்களை வந்து நீ கொண்டு வரணுன்றதுக்காகவும் இவங்க போடப்பட்ட சட்டங்களை எதிர்த்தும் ஒரு வருஷம் போராடினாங்க. விவசாயி வந்து டிராக்டர் ஏற்றி கொல்லலை பாவிங்க, துப்பாக்கி ஏற்றி சுடலை.
போராடக்கூடிய விவசாயிகள், சோறு நமக்கெல்லாம் சோறு போடக்கூடிய விவசாயிகளை துப்பாக்கி வச்சு சுட்ட கொடும் பாதக செயலை வந்து modi பண்ணலையா? அந்த வட இந்தியா முழுக்க, அந்த மேற்கிந்தியா முழுக்க இருக்க விவசாயிகள் நெஞ்சில் அது இருக்காதா? அப்போது இது எல்லாத்தையும் அடி உத துப்பாக்கி சூடெல்லாம் சந்திச்சிருக்காங்க மக்கள். சொல்லனா துயரத்துக்கு உள்ளாக்கி இருக்காங்க. இன்றைக்கி விலைவாசி எங்கேயோ போய் நிற்குது. பெட்ரோல் விலை எவ்வளோ இருக்குது, டீசல் விலை உயரிச்சு, வேலை இல்லாத பிரச்சனை இருக்குது. அப்போ என்னென்னா இந்த நெருக்கடியை மக்கள் உணர்ந்துருக்கிறாங்க. ஒரு அண்மையில் ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் கூட ஒரு தலையங்கத்தில் ஒன்று எழுதுனாங்க, இந்த நாட்டோட மிக முக்கியமான பிரச்சனை வந்து வேலையின்மை பிரச்சனை தான். uttarpradesh இல் போலீஸ் ஸ்டேஷனில் பியூன் வேலைக்கு 5ஆம் கிளாஸ் படித்தா போதும் வேலைக்கு ஆள் எடுத்துக்கிறாங்க. 3400 PhD படிக்கிறவங்க போயிட்டு வந்து அந்த வேலைக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதாவது PhD படித்து ஏன் 5ஆம் கிளாஸே படிச்சுட்டு வேலைக்கு போய்க்கலாம்னா அந்த அளவுக்கு வந்து வேலையின்மையோட கொடூரம் வந்து உச்சத்தில் இருக்குது. இன்றைக்கி இந்த நாட்டில் மிக முக்கியமான பிரச்சனைனா வேலையின்மை பிரச்சனை தான். வருஷத்துக்கு 70 லட்சம் மாணவர்கள் வந்து படித்து முடிச்சு வேலைக்கு வராங்க. அவங்களுக்கான உரிய வேலையே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. எல்லா பொதுத்துறை நிறுவனங்களும் ஆள் எடுக்கிறதுல எல்லாம் கான்ட்ராக்ட் போயிடுச்சு. அப்போ என்ன நினைப்பாங்க மக்கள், என்னடா இருந்தாலும் இந்து இந்துன்னு சொல்கிறானே, எந்த இந்துக்களை அவன் உபயோகமாக இருந்தான்? ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களோ பட்டியலின சமூகத்தை சார்ந்த இந்துவாக இருந்தாலும் அவங்க தாத்தா அவங்க ஆயா வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டில் கடைநிலை ஊழியராக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு பணி பாதுகாப்பு இருக்குது. ஆனால் அதே மதத்தில் அதே சமூகத்தில் பிறந்த இன்றைக்கு இருக்க படிக்கிறவங்களுக்கு எந்த பணி பாதுகாப்பும் கிடையாது. உழைப்பு சுரண்டல் அப்பட்டமாக நிறைவேற்றி கொண்டிருக்குது. அப்போ இதையெல்லாம் புரிந்து அனுபவித்த மக்கள் இன்றைக்கு நிஜ பிரச்சனையை, ரியல் இஷ்யூஸ் மேலே விவாதம் வந்து நடக்க ஆரம்பிக்கிறது. இந்த ரியல் இஷ்யூஸ் விவாதம் நடப்பது தான் modi க்கு பதட்டத்தை உருவாக்குறது, bjpக்கு பதட்டத்தை உருவாக்குறது. அதனால தான் அவங்க வந்து என்னென்னா மதத்து பின்னாடி ஒளிகிறாங்க. அவங்க மன்மோகன் சொல்லாததை சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம் பெண்களுக்கு கொடுப்போன்றாங்க. எல்லா தாலியாக இருக்கிறது bjp தானே. இந்த நாட்டில் இருக்கிற கோடான கோடி பெண்களுடைய உழைப்பை சுரண்டுறது நீங்கள் தானே. நீ யாரெல்லாம் சாவடிக்கிற? இங்கே இருக்கக்கூடிய இந்தியா இந்து மதம் சொல்கிற பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகத்தினுடைய எல்லாருடைய வாழ்வாதாரத்தை நீ யார் கெடுத்துட்டு இருக்கிற? சாதிய படிநிலையில வச்சு வந்து ஒடுக்குவது யாரு? இந்த சமூக அமைப்பு தானே. அதை எதிர்த்து modi என்னைக்கு அதை பேசியிருக்காரு. நூற்றாண்டு காலமாக சாதிய கொடுமையில் அடுக்கப்பட்டு அடித்தட்டில் ஒடுக்கப்பட்ட இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு என்ன நீ பண்ணிட்டு, உன் தத்துவம் என்ன பண்ணுச்சு, உன் கருத்தில் என்ன பண்ணுச்சு? இன்னும் சொல்ல போனால் உன் கருத்தில் தானே இந்த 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 மதத்தின் அடி உள்ள இருக்கக்கூடிய மக்கள் வந்து வந்து இவ்வளோ பெரிய ஏற்றத்தை நிலைநிறுத்தி வச்சிருக்குது. அப்போ நீ தானே எல்லாத்தையும் பண்ற நீ. அது மட்டும் இல்லை, இந்த நாட்டுடைய வளம் முழுக்க முழுக்க ஒரு 10 பெருமுதலாளிட்ட போய் திரும்பி கொடுத்துட்டு இருக்கே. அதானி அம்பானி தானே சந்தோஷமாகறாங்க. எவன் சந்தோஷமாக சாதாரண மக்கள்? அப்போ இதெல்லாம் மக்கள் உணர்ந்துட்டான். எனவே என்னன்னா bjp ஓட ஓட விரட்டுறதுக்கு காரணம்னா மக்களுடைய சொந்த அனுபவம். ரெண்டாவது, இந்தியா இதை புரிந்து கொண்டு தான் பிரதான அரசியல் எல்லா அரசியல் கட்சிகளும் bjp எதிராக எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்கவுங்களுக்கு 1008 கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஐயோ இந்த கருத்து வேறுபாடு வச்சு நம்ம பண்ண முடியாது, நம்ம வந்து bjp தோற்கின்ற அடிப்படையில் இந்தியாவை காப்பாற்றுவதற்கு இந்தியான்ற ஒரு கூட்டணி உருவாச்சு இல்லையா? இந்த கூட்டணி மக்களுக்கு நம்பிக்கை உருவாக்கியிருக்கு. எப்பா இவங்கெல்லாம் வேற வேற இது பண்ணாலும் bjp தோற்கடித்துல ஒன்றா இருக்கிறாங்க, எனவே இவங்க பின்னாடி நிற்கணும் என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். மூன்றாவதாக நீங்கள் வந்து தேர்தலில் சமதளத்தில் நடத்தல modi அவர்கள் தேர்தல் பத்திரம் மூலயமா அவருக்கு பணம் சம்பாரிச்சதை உச்சநீதிமன்றமே காரி துப்பிடுச்சு. அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் தூக்கிட்டு போயிட்டு கைது பண்ணி ஜெயிலில் வச்சிருக்கிற congress கட்சி கணக்கில் ஆரம்பிச்சு எங்களை மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி கணக்கு அக்கௌண்ட்டே முடக்கிறான் பாவி போயில நம்பிட்டு எங்கடா துட்டு இருக்குது, இந்த கணக்கெல்லாம் நீ முடக்கிறதுக்கு போறேன்னு போனேன். அப்போ இவ்வளோ வந்து கேடுகட்ட தனத்தை பண்ணக்கூடியவர் வந்து எப்படி வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? எனவே இந்திய நாட்டு மக்கள் பாஜகவையும் modi யும் கட்டாயம் நிராகரிக்கிறார்கள், நிராகரிக்க போகிறார்கள். அந்த பதட்டம் தான் இன்றைக்கு சட்டவிரோதமான செயல்பாடுகளை பாஜக கூட்டத்தை வந்து தள்ளி விட்டிருக்கிறது, இறங்க வச்சிருக்குது. நாம் இந்த நாட்டு மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்து இந்த தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முன்னெப்போதை விட இப்போ அதிகமாக இருக்கிறதா நான் கருதுறேன்.
இறுதியாக நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொன்னதால் அந்த கேள்வி கேட்குறேன். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சிறையில் அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு ஆம் ஆத்மி பார்ட்டிக்காரங்க சொல்கிறத நம்ம கேட்குறோம். ஏன்னா அவருடைய சர்க்கரை அளவு உயர்ந்து கொண்டே இருக்கிறது, இன்சுலின் கூட அவருக்கு போட வந்து மறுக்கிறாங்க, அரசு தரப்பில் மறுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அனுமதி வாங்கி மருத்துவர் உத்தரவோட இன்சுலின் போட்டிருக்கிறாங்கல்ல, இந்த நிலைப்பாடை நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சிறையில் வச்சாச்சு, ஆனால் சிறைக்கு உள்ளேயும் அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இவங்க வந்து இதுதானே செய்கிறாங்க. பீமா கோரேகான் வழக்கில் இருந்தவங்களுக்கு என்ன பண்ணாங்க? நம்ம ஃபாதர் ஸ்டான் சாமிக்கு வந்து அவர் தண்ணி குடிக்கிறதுக்கு எப்போ அந்த வந்து ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒரு டம்ளர் கொடுறான்னு கேட்டார். அவருக்கு கை உதறக்கூடிய வியாதி இருந்தால ஒரு வயதான ஒரு மனிதனுக்கு, நோய்வாய்ப்பட்ட மனிதனுக்கு ஒரு டம்ளரில் ஸ்ட்ரா இருக்க டம்ளர் கொடுக்காம கல் நெஞ்சம் படுத்த கொலகாரன் பிஜேபிக்காரங்க. கண்ணெதிர்க்க பார்த்தோமே, எத்தனை பேர் வந்து அறிவுஜீவிகள் இன்றைக்கி சிறையிலிருந்து அடிப்படையாக சிறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த உரிமைகளை கூட கொடுக்காம தடுக்கக்கூடிய வேலை தானே பாஜக செய்யுது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவங்க செய்வதும் செய்வாங்களே, ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க ஜனநாயக ரீதியாக அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்கொள்வதற்கு திராணியற்றவர்கள் தானே bjp. உனக்கு தைரியம் தான் டெல்லி தேர்தலில் நின்று அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்கடிக்க வேண்டியது. இப்போ ஆப்பம் வந்து congress உம் கூட்டணியும் நிற்குது இல்லை, தேர்தலை சந்திச்சுக்கோ. தேர்தல் சந்திக்க தைரியம் இல்லாமல் நீ ஏன் வந்து ஒரு மனுஷனை போட்டு வந்து இப்படி உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறதுனால ஒருத்தனை ஜெயிலில் போட்டு சாவடிக்கிற அளவுக்கு நீ செயல்படலாமா? ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க செயல் கிடையாது. கட்டாயம் வந்து என்னென்னா நம்ம வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை பெற வேண்டும், அவருக்குரிய நியாயம் வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். அதற்காக இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்து ஏற்கனவே டெல்லி மாணவர்கள் மிகப்பெரிய பேரணியை நடத்தி கண்டன போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். நாடு முழுக்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீதி கேட்டும் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பேசி கொண்டிருக்கின்றோம். கட்டாயம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விடுதலை பெற வேண்டும். அவருடைய சிறையில் அவருக்கான வர்க்கம் கொடுக்கக்கூடிய உரிமைகள் பாதுகாக்கக்கூடிய பணியில் வந்து என்னன்னா ஜனநாயக சக்தியில் வந்து ஈடுபட வேண்டியிருக்கு.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.